அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஜோதிட ரீதியாக மனமகிழ்ச்சி அடைவது எப்படி என்பதை குறித்து காணவிருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் மனமகிழ்ச்சியை தரக்கூடிய ஸ்தானம் என்பது ஐந்தாம் பாவம். இந்த ஐந்தாம் பாவத்தில் எந்த கிரகத்தின் ஆதிக்கம் நிரம்பி உள்ளதோ அது தொடர்புடைய துறைகளில் அவர்கள் பயணிக்கும் போது மன மகிழ்ச்சியை அடைய முடியும். உதாரணமாக ஐந்தாம் பாவம் சூரியனுடைய ஆதிக்கம் நிரம்பி இருந்தால் அவர்கள் அரசியல், ராஜாக்களுடைய வரலாறு போன்றவற்றை படிக்கும்போது அவர்கள் மனமகிழ்ச்சி அடைவதை கண்கூடாக காணலாம். அதுபோல ஐந்தாம் பாவம் அவற்றில் சந்திரனுடைய ஆதிக்கம் நிரம்பியிருப்பின் அவர்கள் உணவு சார்ந்த, சமையல் கலை சார்ந்த நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்கும் போது அவர்கள் மனமகிழ்ச்சி அடைய முடியும். அல்லது டிராவல் போன்ற போக்குவரத்து சார்ந்த விஷயங்களை, டூரிசம் சார்ந்த விஷயங்களை கண்டுகளிக்கும் போது அவர்கள் மனமகிழ்ச்சி அடைவதை கண்கூடாக பார்க்கலாம். அதே போல ஐந்தாம் பாவத்தில் செவ்வாய் ஆதிக்கம் நிரம்பியிருந்தால் அவர்கள் சண்டை காட்சிகளை பார்க்கும்போது மனமகிழ்ச்சி அடைவதை கண்டுகளிக்க முடியும். அதே போல ஐந்தாம் பாவத்தில் புதன் ஆதிக்கம் நிரம்பியவர்கள் புத்தக பிரியர்களாக இருப்பார்கள். அறிவு சார்ந்த விஷயங்களில் அவர்கள் கவனம் செலுத்தும் போது மனமகிழ்ச்சி அடைவதை கண்கூடாக கண்டறியலாம். அதே போல ஐந்தாம் பாவத்தில் குருவின் ஆதிக்கம் நிரம்பியவர்கள் குழந்தைகள் சார்ந்த நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்கும் போது அவர்கள் மனமகிழ்ச்சி அடைவதை கண்கூடாக காணலாம். குழந்தைகளோடு அவர்கள் நேரம் செலவிடும் போதும் அவர்கள் மனமகிழ்ச்சி அடைவதை கண்கூடாக கண்டறியலாம். அதே போல ஐந்தாம் பாவத்தில் சுக்கிரன் ஆதிக்கம் நிரம்பியவர்கள் பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள், சினிமா, கலைத்துறை போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்தும் போது, அழகு சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்தும் போது அவர்கள் மனமகிழ்ச்சி அடைவதை கண்கூடாக கண்டறியலாம். அதே போல ஐந்தாம் பாவத்தில் சனியின் ஆதிக்கம் நிரம்பியவர்கள் புராதானம் மிகுந்த விஷயங்களையும் வரலாற்று விஷயங்களையும் கண்டுகளிக்கும் போது, அவர் அதை சார்ந்த புத்தகங்களை படிக்கும்போது அவர்கள் மனமகிழ்ச்சி அடைவதை கண்கூடாக கண்டறியலாம். அதுபோல் ஐந்தாம் பாவத்தில் ராகுவின் ஆதிக்கம் நிரம்பியவர்கள் பிற மொழி சார்ந்த திரைப்படங்களை பார்ப்பது, பிற மொழியை கற்பது போன்ற விஷயங்களில் அவர்கள் மனமகிழ்ச்சி அடைவதை கண்கூடாக கண்டறியலாம். ஐந்தாம் பாவத்தில் கேதுவின் ஆதிக்கம் நிரம்பியவர்கள் சித்தர்கள் போன்ற அவர்கள் குறித்த ஆலயங்கள், அவர்கள் குறித்த வரலாற்றுகளை பார்க்கும்போது, ஹிப்னாட்டிசம் போன்ற மனோவசியம் சார்ந்த விஷயங்கள் குறித்த புத்தகங்களை பார்க்கும்போது, படிக்கும்போது அவர்கள் மனமகிழ்ச்சி அடைவதை கண்கூடாக கண்டறியலாம். நன்றி, வணக்கம்.